திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்தூரை என் தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுதமானாய் போற்றி போற்றி. அன்பு சார்ந்த அடியார் பெருமக்களை மனமொழி மெய்களால் வணங்கி இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருத்தொண்டர் புராணத்திலே நம்பியாரூரர் புராணத்தை சிந்திக்க திருவருளும் குருவருளும் துணை செய்துள்ளது. நாம் தெளிவாக இருக்கும் பொழுது நம்முடைய வார்த்தை தெளிவாக இருக்கும், வாழ்க்கையும் தெளிவாக நடந்துக்கிட்டு இருக்கும். நம்ம குழப்பமாக இருக்கும்போது சொல்கிற வார்த்தையெல்லாம் மீண்டும் மீண்டும் குழப்பத்தை உண்டு பண்ணும். ஆகவேதான் தெளிவு குருவின் திருமேனி காண்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு ஒரு தெளிவு வரணும் அப்படின்னா குருவை போய் பார்க்கணும். குரு எப்படிப்பட்டவர் அப்படின்னா ஞான குருவை போய் பார்க்கணும். சும்மா குருன்னு பேர் வச்சவங்களையெல்லாம் போய் பார்த்துட்டா அவங்க தனக்கு ஆள் சேர்த்துவாங்களே ஒழிய நமக்கு தெளிவை உண்டு பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு ஆள் தேவை. அதனால் என்ன பண்ணுவாங்க, கருத்துக்களை மாற்றி சொல்லி நமக்கு சாதகமாக பேசி அவர்களுக்கு சாதகமாக மாற்றிடுவாங்க. இதை திருமூல தேவநாயனார் சொல்றார், குருட்டினை நீக்க குருவினை கொள்வார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்ளார். குருடும் குருடும் குருடாட்டம் ஆடி குருடும் குருடும் குழியில் விழுமாறே. இது போல யாருமே சொல்ல முடியாது. பத்தாம் திருமுறையில திருமந்திர மாலையில திருமூல தேவநாயனார் சொல்லி வைத்த இந்த செய்யுளை போல உலகத்துல, அதுவும் தமிழ் நூல் சொல்லியது, உலகத்துல இது போல ஒரு உண்மை யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா நம்முடைய சைவ சமயத்திலே வந்த குருமார்கள் அவ்வளவு தெளிவா வார்த்தையை சொல்லி வச்சிருக்காங்க. முடிந்துவிட்ட முடிவுன்னு பேர். சைவ சித்தாந்தம் அப்படின்னு சொன்னா முடிந்துவிட்ட முடிவு, மறுபடியும் அதை யாராலையும் முடிக்க முடியாது, அது முடித்து வைக்கப்பட்டது. ஆகவேதான் சைவ சித்தாந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. சைவ சித்தாந்தம் படிச்சவங்க அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு தான் பேசுவாங்க, அவசரமா பேச மாட்டாங்க. யோசனை பண்ணி சொல்றேன் அப்படிம்பாங்க. இந்த நுழைஞ்ச உடனே பரபரப்பா வந்து புகுந்தாங்க பாருங்க. கோவில் பக்கமே தலை வச்சு படுத்திருக்க மாட்டாங்க. சிவாலயம்னா என்னன்னே தெரியாது. அவங்கெல்லாம் வந்து உள்ள புகுந்துன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க சொந்த கருத்தை வெளியிடுவாங்க. என்ன காரணம்னா பரபரப்பாக உள்ளே நுழைந்தவர்கள் எல்லாம் போறாங்க, நாமளும் போறோம் அப்படின்னு போறோம். பசிக்கும் பொழுது உணவு கிடைத்தால் அது ருசியா இல்லாவிட்டாலும் பசிக்கிறதேன்னு சாப்பிடுவோம். பசிக்காத நேரத்தில் ருசியா உணவு கிடைச்சாலும் அதை நம்ம விரும்புவோமா? விரும்ப மாட்டோம். அதுபோலதான் வினை பயனை நாம் நீக்கி கொள்ளக்கூடிய காலகட்டத்திலே இறைவனே நமக்கு ஊட்டுகின்றான், எடுத்து சுமப்பான். வினை பயனை ஊட்டுகின்ற இறைவன் அந்த வினைப்பயனை நீக்கிக் கொள்ளக்கூடிய உணர்வையையும் ஊட்டுகின்றார். பார்வையினால் பூலோக வாசம் கிடைத்தது ஆலால சுந்தரராகிய நம்பி ஆரூரருக்கு. பரவையாரை திருமணம் செய்து கொண்டு திருவொற்றியூரிலே சங்கிலியாரை திருமணம் செய்து கொண்டு அந்த செய்தி கேள்விப்பட்ட பரவை நாச்சியார் தன்னுடைய கணவன் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டாரே என்று கோபத்தால் அர்ச்சகர் சொல்ல ஏற்றுக்கொள்ளாமல், இனிமேல் நீங்க வந்தீங்கன்னா நான் உயிரை விட்டுருவோன்னு சொல்லி அந்த அம்மா கதவை சாத்திட்டேன். இப்போ நேரம் ஆக ஆக தெளிவு வருகிறது நம்பி ஆரூரருக்கு. என்ன தெளிவு வருது? முன்னை வினையால் இவ்வினைக்கு மூலமானால் பால் அணைய என்னை உடையாய் நினைந்தருளாய் இந்த யாமத்து எழுந்தருளி. இப்ப தெளிவு என்ன வருது? அறிவினால் ஆகாதது இல்லை, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு தமிழ்ல ஒரு பழமொழி உண்டு. நம்மத்தான் இப்ப அதெல்லாம் கேட்கறது இல்லையே. நம்முடைய எண்ணமெல்லாம் ஐயர் சொல்ற மந்திரம் நமக்கு புரியல. ஒருத்தர் சொன்னா அப்படியே நம்ம கோஷம் போடுறோம். ஒருத்தர் சொல்லி கேட்டோம்னா உடனே நம்ம கோஷம் போடுறோம், துவேஷம். அது கோஷம் அல்ல, துவேஷம். தமிழ்ல எல்லா வார்த்தையும் நம்ம புரிஞ்சு வச்சுக்கிட்டோமா? தமிழ்ல எத்தனை நூல் இருக்கு, அத்தனை வார்த்தையும் நம்ம புரிஞ்சு வச்சுக்கிட்டோமா? நம்ம நூலை நம்ம தெரிஞ்சு நம்முடைய தமிழ் வார்த்தையின் அர்த்தம் தெரிந்து கொள்ள முயற்சி பண்ணாம அடுத்தவங்க பூஜை பண்ற மந்திரம் நமக்கு தெரியல புரியலன்னு சொல்லி அவங்கள நம்ம இன்சல்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லையே. சைவம் அதையா சொல்லி கொடுத்தது.
திருமுறையில் அப்படியே சொல்லியிருக்காங்க, நீங்க இதை படிச்சு அர்த்தம் தேட வேண்டாம். சிவ பூஜை பண்றவங்க, பரார்த்த பூஜை பண்ற குருக்களையெல்லாம் போய் கேவலப்படுத்துங்கன்னா திருமுறை சொல்லி வைத்தது. இது கொஞ்சம் கடுமையான வார்த்தை தான், அன்பர்கள் பொறுத்துக்கணும். இந்த உண்மையை உண்மை கசக்கத்தான் செய்யும், எப்பவும் உண்மை கசக்கும். திருமுறையை படித்து திருமுறையிலே என்ன தெளிவு இருக்கு, இந்த ஆன்மாவுக்கு உய்யக்கூடிய வழி என்ன இருக்கு, அதை தெரிஞ்சிக்காம நம்முடைய தமிழ்நாட்டிலே உள்ள தமிழ் நூலையெல்லாம் தெரிந்து வைத்து கொள்ளாமல் தங்களுடைய குலம் அறிவித்த மொழியை கொண்டு அவர்கள் என்ன பண்றாங்க? அவங்க மறுத்து பேசலையே, நாங்க சாப்பாட்டுக்கு தான் இதை ஒரு தொழிலா செய்யறோம்னு அவங்க மறுத்து பேசலையே, நம்ம தானே வழிய போய் அவர்களை குறை சொல்றோம். இது உண்மைதானே? நம்பி யாரோ சொன்னார், வேதியர் தம்மை இகழேன் வெகுண்ட அவர்க்கும் துணையாகேன். வேதியர் தம்மை வெகுளேன் வெகுண்ட அவர்க்கும் துணையாகேன். வேதம் வேதம் படிச்சு பூஜை பண்றவங்ககிட்ட நான் சண்டைக்கு போக மாட்டேன். அப்படி யாராவது வம்பு பண்ணா அவர்களுக்கு நான் ஆமாம் போட மாட்டேன். என்ன அற்புதமான திருமுறை வாக்கியம். நம்மெல்லாம் இதை படிக்காமத்தானே துள்ளிக்கிட்டு இருக்கோம். அவர் சொன்னாரா, ஆ ஆமாம் போட்டுரு, ஆமாங்க ஐயர் சரியில்லைங்க. என்ன சரியில்லை நம்மால் சொல்ல முடியுமா? எந்த இடத்துல மந்திரம் குற்றமும் நம்மால் சொல்ல முடியுமா? அப்படின்னா குற்றம் சொல்லணும்னா அந்த மந்திரத்தை நம்ம படிச்சிருக்கணும், அந்த மந்திரத்தை நம்ம படிச்சிருக்கணும். அந்த இடத்துல குற்றமும் சொல்லலாம். அந்த மந்திரம் எந்த இடத்துல சொல்லப்படுதோ அந்த இடத்துல போய் ஐயா இந்த மந்திரத்துல இத்தனை குற்றம் இருக்கு சொல்லாதீங்கன்னு அவங்க கிட்ட சொல்லணும். நாம் என்ன பண்றோம், மீடியா நம்ம கிட்ட இருக்கேன்னு சொல்லி அவங்க சொல்றது எல்லாமே தப்பு தப்பு தப்புன்னு சொல்லி நம்முடைய தமிழ் நூலில் உள்ள அர்த்தங்களை எல்லாம் நாம் கற்றுக்கொள்ளாமல் அவங்க குற்றத்தையே நம்ம முன்மொழியை ஒழிய நம்முடைய தாய் தமிழ், அந்த தமிழுக்குரிய வார்த்தைகளை நாம் தெரிந்து வைத்து கொண்டு பிறருக்கும் உபதேசிக்க வேண்டும். இதுதான் இந்த பிறப்பின் நோக்கம். குற்றம் நீ குணங்கள் நீ கூடல் ஆலவாயிலாய் சுற்றம் நீ பிரானும் நீ தொடர்ந்திலங்கு சோதி நீ கற்ற நூல் கருத்தும் நீ அற்புதமா சொன்னார் ஞானசம்பந்த பெருமான். குற்றம் நீ குணங்கள் நீ கூடல் ஆலவாயிலாய் சுற்றம் நீ பிரானும் நீ தொடர்ந்து இலங்கு சோதி நீ கற்ற நூல் கருத்தும் நீ. எல்லாம் சுவாமிதான்னு சொல்றமே ஒழிய இதையெல்லாம் படிச்சு உணராம பேசுறோம். கற்ற நூல் கருத்தும் நீ. கற்ற நூல்னா என்ன? எல்லா நூல்களும் கற்றுக்கொள்ளலாம், அவையெல்லாம் இந்த ஆன்மாவுக்கு நன்மை செய்யாது. திருமுறை ஒன்றுதான் இந்த ஆன்மாவுக்கு நன்மை செய்யும். அதனால திருமுறையை படிக்கும் போது சராசரி மனித குணத்தை விட்டுவிட்டு இந்த ஆன்மாவுக்கு சிறப்பை தரக்கூடிய திருமுறைகளை படிக்கும் பொழுது அதை பக்தி உணர்வோடு படித்து ஆன்ம லாபம் கருதி மட்டுமே திருமுறையை நாம் படிக்க வேண்டும். திருமுறையுடைய சாரமே அதுதான். தொழிலுக்காக ஒரு நூலை கற்றுக்கிட்டு வாழ்றாங்கன்னா அந்தந்த ச இடத்துல உள்ளவங்க அதை கேட்டுக்குவாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க. நமக்கு அந்த வேலை இல்லையே. ஏன்னா நாம படிப்பது ஞான நூல் அல்லவா? இந்த ஆன்மாவுக்கு வீடு பேறு தரக்கூடிய அற்புதமான நூல் திருமுறை. அப்ப ஞானத்தை நோக்கி போற நாம பிறரை பற்றி நமக்கு என்ன வேண்டியது இருக்குது? அந்த நூல் தவறு அப்படின்னா சுவாமி அவர்களுக்கு அருள் புரியார் இல்லையா? சொக்கநாத வெண்பா என்ன சொல்லுது? அல்லாதவர்களுக்கு நீ உதவி செய்ய மாட்டாய் அப்படின்னு சொன்னா எல்லாம் வல்ல சித்தர் என்பது எவ்வாறு? சுவாமி எல்லாருக்கும் தானே அருள் புரிவாரு. நம்ம என்னமோ சுவாமிக்கு தெரியாத ஒண்ணு நாம கண்டுபிடிச்சிட்ட மாதிரி என்னமோ விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்முடைய தமிழ் நூலின் சிறப்பை சொல்றது தான் நம்ம வேலை. நம்முடைய திருமுறையின் சிறப்பை சொல்றது தான் நாம் எடுத்த பிறப்பின் நோக்கம். பிறரை குற்றம் காண்பது அல்ல. ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்கில் பின் தீதுண்டோ மண்ணு உயிர்க்குன்னு வள்ளுவர் சொன்னாரே. ஏன் நாம் அதையெல்லாம் கேட்க மறுக்கிறோம்? இதையும் திருவருள் என்று சொல்ல வேண்டும். மயக்கத்தில் இருக்கோம், மயக்கத்துல நம்ம இருக்கோம். ஏன்னா புதிதுல அப்படித்தானே இருக்கும். ஒரு சட்டியில கொதிக்கிற சட்டியில வெண்ணெயை போட்டால் பட பட படன்னு பொரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த வெண்ணெய் உருகிய பிறகுதான் மணம் வரும், அப்புறம் ஓசை வராது. அதுபோல திருவேடம் புனைந்த உடனே நாம் ஆலயத்தின் உள்ளே நுழையும் பொழுது பரபரப்பு இத்தனையும் இருக்கும். நாளாக நாளாக தெளிவு வரும் பொழுது நமக்குள்ளே ஒரு அறிவு பிறக்கும். அந்த அறிவை தரக்கூடியவன் பேரருளாலாகிய சிவபெருமானே ஆகும்.
நம்பி யாரோரர் தெளிவு வந்து, அச்சோ நாம் செய்தது முன்வினையின் காரணம், இதுக்கு எங்க போகணும்? தன்னை உணர்ந்த தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சை அவிழ்ப்பார்னு பட்டினத்தார் சொன்னார். முதல்ல தன்னை உணரணும். அவர்கள் தான் முன்னை வினையின் முடிச்சை அவிழ்ப்பார். நம்பி யாரோரர் முன்னை வினையின் முடிச்சை அவிழ்க்கக்கூடிய அந்த உணர்வு வந்தது. பெருமானையே சரணடைந்தார். பெருமான் நான் தூது போறேன்னு சொல்லி பரிசனங்களோடு அங்க தூது போறார். அப்படி தூது போகும் பொழுது தேவர்கள் பூமாரி பொழிகின்றார்கள். எல்லாம் கூட்டமா போனா எப்பவுமே தடாலடியா ஒரு காரியத்தை பண்ணும்னா அது வந்து அவர்களை பயமுறுத்தி பணிய வைத்தது போல் ஆகும். ஒரு கூட்டத்தோட போனோம்னா அவங்க பயந்து ஒத்துக்குவாங்க, மனமும் வந்து ஒத்துக்க மாட்டாங்க, அது மிரட்டல் போல ஆகும். அதனால சுவாமி என்ன பண்ணாரு, ஞாலம் உய்ய எழுந்தருளும் நம்பி தூதர் பரவையார் கோலமணி மாளிகை வாயில் குறுகுவார் முன் கூடத்தம் தம்பால் அங்கு அணைந்தார் புறம் நிற்ப பண்டே தம்மை அர்ச்சிக்கும் சீலமுடைய மறைவர் மறைமுனிவர் ஆகி தனியே சென்று அணைந்தார். இதுவரையிலும் அடியேன் எதுக்கு பேசணும்னா, சிவபெருமான் தன்னை அர்ச்சிக்கக்கூடிய அர்ச்சகராக சென்றார் அப்படின்னா அப்ப அர்ச்சகர் மேல சுவாமிக்கு விருப்பம் இருக்கும் தானே அர்ச்சகரா போறாரு. நாமெல்லாம் கூசாம பேசுறோமே அப்படின்னு சொல்றோம், தப்பா நினைக்காதீங்க யாரும். சிவபெருமானை அர்ச்சிக்கிறவர் நம்மளாம் கூசாம வந்து நம்ம குறை சொல்றோமே அப்படிங்கும் பொழுது சிவபெருமான் எந்த வடிவத்தை எடுத்து போனார் அப்படின்னா, தம்மை பண்டே தம்மை அர்ச்சிக்கும் சீலமுடைய மறைமுனிவராகி தனியே சென்று அணைந்தார். தன்னை அர்ச்சிக்கும் சீலமுடைய மறைமுனிவராகி தனியே சென்று அணைந்தார். சென்று மணிவாயில் கதவம் செறிய அடைத்த அதன் முன்பு நின்று பாவாய் திறவாய் என்று அழைப்ப நெறிமென் குழலாரும் ஒன்றும் துயிலாது உணர்ந்து அயர்வார் உடைய பெருமான் பூசனை செய் துன்று புரிநூல் மணிமார்பர் போலும் அழைத்தார் எனத் துணிந்து. அந்த அம்மா தூங்காம விழிச்சுக்கிட்டு இருக்காங்க. கதவுகிட்ட போய் சுவாமி பாவாய் அப்படின்னு கூப்பிடுறார். தூக்கமில்ல அந்த அம்மா உடைய பெருமான் பூசனை செய் துன்றும் புரிநூல் மணிமார்பர் போலும் அழைத்தார். அந்த அம்மாவுக்கு குருக்கள் வந்து கூப்பிடுறாங்கன்னு அந்த அம்மா எழுந்து வர்றாங்க. பாதி மதிவாள் சடையாரை பயில் பூசனையின் பணிபுரிவார் பாதி இரவில் இங்கு அணைந்தது என்னோ என்று பயம் எய்தி பாதி உமையாள் திருவடியில் பரமராவது அறியாதே பாதி மதிவாள் நுதலாரும் பதைத்து வந்து கடை திறந்தார். அச்சச்சோ, சாமியை பூஜை பண்றவரு இந்த பாதி ராத்திரியில எதுக்கு வந்து நம்மளை கூப்பிடுறாரு அப்படின்னு நம்ம வேகமாக வந்து கதவை திறக்கிறார். மண்ணும் உரிமை வன்தொண்டர் வாயிலில் தூதா வாயிலடை முன் நின்றாரை கண்டு இறைஞ்சி முழுதும் உறங்கும் பொழுதின்கண் என்னையாளும் பெருமான் இங்கு எய்தி அருளினார் என்ன மின்னும் மணிநூல் அணி மார்பீர் எய்த வேண்டிற்று என் என்றார். சாமி, எல்லாம் தூங்குற நேரத்துல என்னையாளும் பெருமானை போல நீங்க வந்து நிக்கிறீங்களே, எதுக்காக வந்திருக்கீங்கன்னு கேட்கிறார். மின்னும் மணிநூல் அணி மார்பீர். இந்த பிரம்மச்சாரிகளுக்கு பூணூல் வந்து பளபளன்னு இருக்கும். விளம்பித சூத்திரம் அப்படின்னு சுலோகம் சொல்லும். மூஷிக வாகன மோதகஸ்த வாமன ரூப மகேஸ்வர புத்திர, அதுல வரும் விளம்பித சூத்திர, சிறந்து விளங்கக்கூடிய பூணூல். பிரம்மச்சாரிகளுக்கு பூணூல் பளபளன்னு இருக்கும், அழுக்கு அடையாது. சாமியுடைய பூணூல் எப்படி இருக்கு? மின்னும் மணிநூல் அணி மார்பீர். இதையெல்லாம் கேட்டுட்டு போய் பூணூலை உத்து பார்க்காதீங்க, அழுக்கா இருக்கா வெள்ளையா இருக்கான்னு. ஏன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேச வேண்டியதாக இருக்குது தற்காலத்தில். இதை கேட்ட உடனே பூணூல் போட்டிருக்குங்கள பூணூலாம் உத்து பாருப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வந்துடும். சொல்லப்பட்ட உண்மை என்ன, அதன் கருத்து என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பூணூல் அணிந்து மந்திர ஜபம் கொண்டவர்களுடைய பூணூல் பளபளன்னு இருக்கும். உருத்திராக்கத்தை தினமும் பக்தியோடு ஜபம் பண்றவங்களுடைய ருத்ராட்சம் சாக்கடிக்கும். வாரியார் சாமி சொல்லியிருக்கார், ருத்ராட்சம் சேக்கடிக்கும். தினமும் மந்திர ஜபம் பண்ணி அதை பத்திரமா வச்சிருக்கிறவங்க அடுத்தவங்க போய் தொட்டா சாக்கடிக்கும், கரண்டு போல. இதெல்லாம் வந்து அனுபவித்த உண்மை. அப்ப நம்ம எல்லாம் போய் அடுத்த ஒருத்தரா தொட்டு பார்த்துடலாமா? நம்மக்கிட்ட அந்த குணம் நிறையா இருக்கு. அடுத்தவங்க பூஜையில புகுந்து பார்க்கக்கூடாது, அடுத்தவங்க படுக்கறைக்குள்ள புகுந்து பார்க்கக்கூடாது, அடுத்தவங்க பூஜை பண்ற கருவறைக்குள்ள நம்ம புகக்கூடாது. அப்படி நாம் மீறினால் தமிழ் பண்பாட்டை நாம் மீறுகின்றோம் என்று பொருள். கணவன் இல்லாத நேரத்திலே மனைவி இருக்கிற இடத்துக்கு போய் யாரும் பேசக்கூடாது, அது தமிழ் பண்பாடு அல்ல. பரவைநாச்சியார் கேட்கிறார், சுவாமி மின்னும் மணிநூல் அணிமார்பிர் எய்த வேண்டிற்று என். அந்த அம்மா என்ன கேட்கிறா? மின்னும் மணிநூல், எந்த ஒரு குற்றமும் இல்லாத பூநூல் அணிந்திருக்கக்கூடிய பெருமானே, இந்த இரவிலே இங்கு வரக்கூடிய காரணம் என்ன?
கங்கை நீர் கரந்தவேணி கரந்தவர் அருளி செய்வார். சுவாமி எப்படி போனாரு? கங்கையெல்லாம் வெளியே வராம ஜடா முடியெல்லாம் நிறுத்திட்டு, இந்த உடம்பெல்லாம் இருக்குமே பாம்பு, கையில் ஒரு பாம்பு கழுத்தில் ஒரு பாம்பு அப்படின்னு பாடினார் இல்லையா? கையில திருவோடு இதையெல்லாம் மறைச்சிட்டு போனார். கங்கை நீர் கரந்தவேணி கரந்தவர் அருளி செய்வார். நங்கை நீ மறாது செய்யின் நான் வந்தது உரைப்பது என்ன? அம்மா நீ மறுக்காம பேசுனீன்னா நான் வந்ததை சொல்றேன்னாரு. அம்கையல் வெளியினாரும் அதனை நீ அருளி செய்தால் இங்கு எனக்கு இசையுமாகில் இசையலாம் என்று சொல்லி. இப்ப அந்த அம்மா ஜாக்கிரதையா பேசுற. எப்பவுமே ஜாக்கிரதையா வார்த்தையை சொல்லணும். என்ன சொல்ற? சுவாமி நீங்க சொல்றது எனக்கு சரியா இருந்தால் நான் எசைஞ்சு வரேன்னு சொல்லிட்டேன். எடுத்த உடனே சாமி நீங்க குருக்கள் இந்நேரம் வந்திருக்கிறீங்க, நீங்க சொல்றபடி கேட்குறேன்னு வாக்கு கொடுக்கலாமா? கொடுக்கக்கூடாது. கணவன் இல்லாத நேரத்திலே யார் வந்தாலும் எங்க வீட்டுக்காரரை கேட்டு சொல்றேன்னு தான் சொல்லணும். இதுதான் பண்பாடு, ஒரு மனைவிக்குரிய பண்பு இதுதான். யாரா இருந்தாலே எங்க வீட்டுக்காரர் வரட்டும், நீங்க போயிட்டு அப்புறமா வாங்கன்னு சொல்லி தான் நம்ம வேலையை பார்க்கணுமே ஒழிய, கணவனார் சொல்லி இருந்தாலும் கூட தான் முந்திரியா முந்திரி கொட்டை மாதிரி போய் ஒன்று செய்யக்கூடாது. அது குழப்பத்தை உண்டு பண்ணும். இங்கு கணவர் கோபிச்சுக்கிட்டு இருக்கார், கணவன் மீது கோபம் கொண்டிருக்க பறவை. இப்ப அந்த அம்மா எப்படி பேசணும்? கணவர் வந்த பிறகு வாங்கன்னு சொல்றதுக்கும் வழி இல்லை. ஏன் இந்த அம்மா தான் அந்த அவர் வரவேணான்னு சொல்லிடுச்சே. இப்ப அந்த அம்மா என்ன சொல்லுது? இங்கு எனக்கு இசையுமாகில் இசையலாம், எனக்கு சரியான வார்த்தையை நீங்க சொன்னீங்கன்னா நான் அதுக்கு ஒத்துக்கிறேன்னு இந்த அம்மா சொல்றேன். எண்ணிணைந்து அணைந்தது என்பால் இன்னது என்று அருளி செய்தால் பின்னையது ஏழுமாகிலாம் என பிரானாரும் தம் மின்னிடை மடவாய் நம்பி வர இங்கு வேண்டும் என்ன நல்நுதலாரும் சால நன்று நம் பெருமை என்பார். நம்பி ஆரூரர் இங்கு வர்றதுக்கு இங்க வரணும் அப்படின்னு கேட்டார். அந்த அம்மா சொல்ற, சால நன்று நம் பெருமை. ரொம்ப நல்லா இருக்குது ஐயா உங்க பெருமை. பங்குனி திருநாளுக்கு பண்டு போல் வருவாராகி இங்கு என்னை பிரிந்து போகி ஒற்றி ஊர் எய்தி அங்கே சங்கிலி தொ சங்கிலி தொடக்குண்டார்க்கு இங்கு ஒரு சார்பு உண்டோ, நீர் கங்குலில் வந்து சொன்ன காரியம் அழகிது என்றார். நம்ம என்ன சொல்றாங்க? பங்குனி உத்தர நாள்ல இங்கு வருவாரு, வந்துட்டு போனவர் திருவொற்றியூர்ல போய் சங்கிலியார திருமணம் செய்து கொண்டு வந்திருக்காரு. இதை இந்த அர்த்த ஜாமத்துல வந்து நீர் கங்குலில் வந்து சொன்ன காரியம் அழகிது, பகல்ல எங்கையா போன? எவ்வளவு ஒரு நுட்பமான வார்த்தை. எப்போ வந்து பேசுறது? ஒரு சமாதானம் பண்றதுன்னா பகல் நேரத்தானே போகணும், இரவுல போலாமா? சாமிக்கு தெரியாதா என்ன? நம்பியாரூர் அப்பதான் போய் புலம்புறார். அப்பதான் போய் இரவுல போய் தான் புலம்புறாரு, நீ தான் எனக்கு வழி தரணும்னு சுவாமி தொண்டனுக்காக வந்துட்டார். இந்த அம்மா கேட்கிறாங்க, அவர் செய்தது சரியா? சரி, அவர் தான் சொல்லட்டும். நீர் கங்குலில் வந்த சொன்ன காரியம் அழகிது, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு ஐயா, ரொம்ப நீங்க சொல்றது அவரு பண்ணினது சரியா? அதை அதை நீர் இந்த இரவு நேரத்துல இருட்டு நேரத்துல வந்து சொல்றீரே, இது ரொம்ப அழகான்னு பரவை நாச்சியார் கேட்கிறார். அறிவு இப்படி இருக்கணும். சிவபெருமான வழிபாடு பண்றவங்க இப்படியெல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தெளிவா பேசணும். அடியார் வந்துட்டாரேன்னு சொல்லி கணவன் இல்லாத நேரத்தை உபச்சாரம் பண்ணக்கூடாது, வீட்டுக்குள்ள உட்கார வச்சு. இது தமிழ் பண்பாடு அல்ல. யாரு வந்தாலும் கணவன் வீட்டில் இல்லாட்டா வீட்டுக்கு வெளியே உட்கார வச்சு தான் நிற்க வச்சு பேசி அனுப்பிடணும். உட்கார கூட தப்பு தான். ஐயா வீட்டுக்காரர்ல வெளியில அப்புறம் போயிட்டு வாங்கன்னு சொல்லி நிறுத்திடணும். இதுதான் அழகு. அதுவும் இரவு நேரத்துல வரும் பொழுது அந்த அம்மா சொன்ன வார்த்தை என்ன? நீர் கங்குலில் வந்து சொன்ன காரியம் அழகிது, இந்த இருட்டுல வந்து சொல்றீரே இது ரொம்ப அழகான்னு கேட்கிறார். சாமிக்கு எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்கும். நாமளா இருந்தா கோஷிக்குவோம். ஏன்னா தனக்கு தொண்டு செய்யக்கூடிய பறவையார் இவ்வளவு தெளிவாக பேசுகிறார். தெளிவு இல்லாட்டா ஒரு பெண் தனியாக வாழ முடியுமா? இறைவனுக்கு தொண்டு செய்ய முடியுமா? சங்கிலியார் எவ்வளவு தெளிவா சத்தியம் வாங்கிட்டார். இந்த அம்மாவும் தெளிவா பேசுறா. தமிழ்நாட்டிலே பெண்களுக்கு தெளிவு இருந்தால் சிறப்பான வாழ்க்கை வாழலாம் அப்படிங்கிறது இந்த இடத்தை நம்ம சிந்திக்கிறோம் என்று கூறி இந்த அளவிலே இன்றைய பதிவினை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.